வணக்கம் மகளே. எனக்கு நேற்று லைவ்லையும் சரி வீடியோஸ் கமெண்ட்ஸ்லையும் சரி அதிகமாக அந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ அருண் பிரசாத் வந்து ஏமாத்திட்டாப்ல, ஃப்ராட் பண்ணி விளாண்டாப்ல, ஒரு ஃப்ராடு தனம் பண்ணிட்டாப்ல, ஏமாற்றி ஜெயிச்சிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸு. அது என்னடான்னு சொல்லி அதை திருப்பி எடுத்து போட்டு ஃபுல்லாக ஒரு நாலஞ்சு டைம் ரிவைண்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஆமாம் சார் ஒரு ஃப்ராட் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது என்ன நடந்திருக்கு என்னங்கிறத டீட்டெயிலாக டீகோட் பண்ணி சொல்கிறேன். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ ஜெயிச்சதில் உங்களுக்கு ஏன்டா இவ்வளோ வன்மம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபேக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத டீகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைவ் ஒன் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னு நம்புறேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணுடைய பிரச்சனைக்கு போயிடலாம். அருண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கிறாங்க. ஒரு லைனாக நின்று ஆரம்பிக்கிறாங்க. லைனில் தான் நிற்கணும். ஸோ இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் பக்கத்தில் தீபக் வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்போ தீபக்கோட கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியுது. அருணுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோட கண்ணு தெரியுது. அது இந்த கண்ணாடி ஓப்பனாகவே வெளியில் தெரியுது. அதை பிக் பாஸ் நோட்டீஸ் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் கண்ணை இவர் தீபக்கோட இதை வந்து கரெக்டாக கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி விட்றாங்க. சரியா, சௌந்தர்யா மீன்ஸ் வந்து கட்டி விட்றாங்கன்னு நினைக்கிறேன் தீபக்குக்கு. கட்டி விட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு அந்த மாதிரி ஓப்பனாக தெரியாமல் இந்த இடம் லைட்டாக இப்படி ஓப்பனில் தெரியும். சரிங்களா, இந்த இடம் அவர் தீபக்குக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரிஞ்சு கண்ணாடி இப்படி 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 பிதுக்கிட்டு தெரிஞ்சு. பட் அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தெரிஞ்சிருக்கு. இப்படி ரெண்டு இடமும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த ஃபோட்டோவில் வந்து நமக்கு தெரியுது. நான் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை வேணா உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்க. அது நல்லாவே தெரியும். இப்படி லைட்டாக அண்ணாத்தினாலே அந்த கண்ணு தெரியும். இன்னொன்று நீங்கள் வந்து கேட்கலாம், ப்ரோ அவர் தான் அந்த பிளாக் கலர் கண்ணாடி போட்டிருக்காருல ப்ரோ, அதில் தெரியாதுல, ஒரு வேளை அது வந்து க்ளோஸ்டு கண்ணாடியாக இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த கண்ணாடி அப்படி இருக்கிறது வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டுட்டு மேலே ஏதாவது இருட்டு பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது தெரியாது. மேலே ஏதாவது க்ளோஸ்டு சர்க்கிளாக இருந்தால் மட்டும்தான் அந்த கண்ணாடி தெரியாது. மற்றபடி நீங்கள் வந்து அந்த கண்ணாடியை மட்டும் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஓப்பனாக அந்த வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெளிச்சத்தில் ஆப்போசிட்டில் ஃபுல்லாக லைட்டு தானே எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்தில் தெளிவாக உங்களால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு கூலிங் கிளாஸ் கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி. ஸோ அதில் நம்ம பார்த்த வரைக்கும் அருண் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தான் பண்ணியிருக்காரு. ஒரு ஃப்ராடு வேலை தான் பார்த்து வின் பண்ணியிருக்காரு. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளோ வேகமாக அந்த இடத்த கிராஸ் பண்ணி போன ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அருண் தான். கண்டிப்பாக பார்க்காம ஒரு பார்க்காத இடத்துல இடையில லைட் இருக்குது, பாத்வே இருக்குது, அதெல்லாம் எத்திக்குவோன்ற பயம் இல்லாமல் அவ்வளோ வேகமாக போயிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராடு வேலை அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட்ல போட்டுட்டு இருக்கோம். சரியா? ஸோ ரெண்டாவது அந்த ஜாக்லின். ஜாக்லினுக்கு ஏன் ராணுவ மேலே இவ்வளோ வன்மம் அப்படின்னு தெரியல. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் அது ஒரு லக்கு தான், ராணுவுக்கு ஒரு லக்குங்க. சரியா? சௌந்தர்யா ஏதோ ஓடுனாங்க, தப்பி தவறி போய் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவோட முகத்தில் கையை வச்சுட்டாங்க. ராணுவ ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாப்ல. பட் ஏன் அதில் எல்லாரும் வந்து அதை மாற்றி வச்ச சௌந்தர்யாவே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சி செத்து போய் கை தட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு போய் கிடைச்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி இந்த வன்மமும் இந்த எண்ணமும் இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது ஜாக்லின். ஸோ தயவு செஞ்சு இதை மாற்றிக்கிங்க அப்படி தான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயம் எனக்கு சீரியஸாகவே நான் பிடிக்கல. வேணா அந்த ஃபோட்டோவை நான் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ ரொம்ப மோசமான ஒரு ஆட்டிடியூட், எப்படா இவனுக்கு போய் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ராணுவ வின் பண்ணதை பற்றின உங்களோட ஒப்பீனியன், அது லக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், மற்றபடி அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதே மாதிரி அருண் பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் பண்ணியிருக்காரு நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு? அதை பற்றியும் இந்த ஜாக்லினோட எவ்வளோ ஒரு வன்மமான ஒரு எண்ணத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறதே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.